பிரபலமான பாடகர் திப்பு மற்றும் ஹரிணியுடைய மகன் தான் சாய் அபயங்கர். இவருடைய கட்சி சேரங்கிற ஆல்பம் சாங் யூடியூப்ல வெளியாகி 200 மில்லியன் வியூஸை பெற்றிருந்துச்சு. இதை தொடர்ந்து இவர் போட்ட ஆசை கூடங்கிற பாடல் 300 மில்லியன் வியூஸை பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில சாய் அபயங்கர் ஓவர் நைட்ல ஃபேமஸ் ஆகவே அவருக்கு திரைப்படங்கள்ல இசையமைக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. இந்த காலத்துல சின்ன திரைப்படங்கள்ல இசையமைக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இந்த நிலையில சாய் அபயங்கருக்கு லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்கக்கூடிய பென்ஸ் திரைப்படத்துல இசையமைக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து நடிகர் சூர்யா நடிக்கக்கூடிய கருப்பு திரைப்படத்திலையுமே இவர் தான் இசையமைக்கிறாராம். இதை அடுத்து சாய் அபயங்கர் 8 திரைப்படங்கள்ல இசையமைக்க போறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இந்த நிலையில தான் samcs போன்ற திறமையான இசையமைப்பாளர்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு சாய் அபயங்கருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பலரும் இப்போ சாய் அபயங்கரை மீம்ஸ் போட்டு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம samcs இந்த இண்டஸ்ட்ரியில எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம வந்தவர். ஆனா சாய் அபயங்கர் அப்படி கிடையாது, அவருக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸ்லாம் இருக்குன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பத்தி samcs கிட்ட கேட்ட பத்திரிகையாளர்கள், நீங்க தான் உங்களுடைய PR team வச்சு உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட சொல்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு samcs என்ன பதில் சொல்லிருக்காருன்னா, நான் என்னுடைய சொந்த பாடல்களுக்கே PR team set பண்ணி அதை ட்ரெண்ட் ஆக்க மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட சொல்ல போறேன்னு samcs சொல்லிருக்காரு. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ரீசெண்டா விஜய் ஆண்டனி அவர்கள் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு விஜய் ஆண்டனி என்ன சொல்லிருக்காருன்னா, புதுசா வரவங்க வரட்டுமே, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு பத்திரிகையாளர்கள், அவர் இன்னும் ஒரு திரைப்படம் கூட இசையமைக்கலையே, அவருக்கு எப்படி இவ்ளோ திரைப்படங்கள் வரிசையா வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்கப்பட்டதுக்கு, அவருக்கு திறமை இருக்கு, அதனால வாய்ப்பு கிடைக்குது, அதை பத்தி நம்ம யாருமே தப்பா பேசக்கூடாதுன்னு விஜய் ஆண்டனி பேசியிருக்காரு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.